நம்ம சுடரு ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கணும்னு ஆசைப்படுறா. அப்படியா, சந்தோஷம். அட, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. அப்ப நாம அவளை ஸ்கூல்ல சேர்த்துடலாமா? ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க. அது நிறைவேறிடுச்சுன்னா நீங்க கேக்குறது உடனே நிறைவேறிடும். சொல்லு சரளா, என்னது அது? எனக்கு பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசையா இருக்கு. விளையாடாதம்மா, நான் சொல்றதுக்கும் உன் ஆசைக்கும் என்ன சம்பந்தம்? நான் பிரதம மந்திரி ஆயிட்டா எந்த ஸ்கூல்லயும் ஃபீஸ் வாங்க வேண்டான்னு ஆர்டர் போட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி சுடரை ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கலாம். ஏதோ அந்த அபி உங்க கூட பிறந்துட்டாங்கிறதுக்காக அவ செஞ்ச அநியாயத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவ பொண்ணுக்கு நான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். நாம இப்போ இருக்கிற நிலைமையை மறந்து அவ தகுதிக்கு மீறி நீங்க அவளை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா அது எப்படி நியாயமாகும்? கொஞ்சம் அமைதியா பேசு, சுடர் காதுல விழுந்துற போது. அவளும் தெரிஞ்சுக்கிட்டோம் இத பத்தி. உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? சுடரோட அப்பா யாரு, அவர் எங்க இருக்காருன்னு விசாரிக்க சொன்னேன். சுடருக்கு அவங்க அப்பா பத்தி எதுவுமே தெரியலமா. அபி எதுவுமே சொல்லல போல. அவளை பெத்தவங்க தான் அவளை படிக்க வைக்கிறேன்னு பொறுப்பேத்துக்கணும். அந்த வார்டன் சுடர் பொம்மைய தூக்கி போட்டதுல இருந்து மனசே சரியில்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கர்ணா. எங்க அப்பா மட்டும் அந்த கர்ணா கிட்ட பணம் வாங்காம இருந்திருந்தா நாங்க போயிருக்கவே மாட்டேன். வெற்றியும் நான் பாத்திருக்கவே மாட்டேன். சுடரை பத்தி அந்த கர்ணாக்கு தெரியக்கூடாதுன்னு தானே பேசிட்டு இருந்த. நானே அவனை தேடி புடிச்சு எல்லாத்தையும் சொல்லிடுறேன். மேடம், நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. இதான் அந்த பொம்மையா? இந்த பொம்மை அந்த கர்ணா கையில கிடைச்சா என்ன பண்ணுவான்? மேடம் பிளீஸ் அதை என்கிட்ட கொடுத்துருங்க. கொடுக்க முடியாது. பிளீஸ் மேடம், வேண்டாம், இப்படி பண்ணாதீங்க. கால் எடுங்க, கால் எடுங்க மேடம். என்னையும் அடிச்சிட்டல, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். அன்னைக்கும் இப்படிதான் ஒருத்தன் பார்வதியோட விஷயத்துல இருக்கிற மர்மத்தை பத்தி எனக்கு தெரியும்னு ஒருத்தன் போன் பண்ண. இது சரியில்லையே, ஏதோ தப்பா இருக்கு. அபிக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் எவனோ ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா அது நமக்கு ஆபத்து. என்ன வெற்றி, உனக்கு தான் பொண்ணு பார்க்க சொல்லி தரகரை வர சொன்னேன். உனக்கு எந்த பொண்ணையும் பிடிக்கலையா? கர்ணா பிளீஸ், இந்த விஷயத்தை பத்தி இனிமேல் பேசாதீங்க. இனிமேல் தயவு செஞ்சு கல்யாண பேச்சை எடுக்காத கர்ணா. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். வெற்றி இன்னும் அபிய மறக்கல. வெற்றிய எப்படியாச்சும் இன்னொரு கல்யாணம் பண்ண வச்சு அவனை லாக் பண்ணி ஆகணும். இல்லைன்னா நான் தான் கம்பி எண்ணணும்.